2026 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தமிழக வெற்றிக் கழகம்தான் சரியாக இருக்கும். இரண்டே ஆண்டுகளில் 15 முதல் 20% வைத்திருக்கிறார் ஓட்டு வங்கிகள். தற்பொழுது அதிமுக 50 முதல் 60 சீட்டுகளை கொடுப்பதற்கு முன்வந்துவிட்டது. இன்னமும் 9 மாதங்கள் இருக்கிறது. என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் என்று முதல் மாநாட்டிலேயே விஜய் அவர்கள் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்களும் ஒட்டுமொத்தமாக மாணவ செல்வங்களும் அதிகளவில் ஆதரவுகள் கொடுத்து வருவதால் வீட்டிலிருந்து நிச்சயம் ஓட்டுக்கள் கொடுக்கப்படலாம். விஜயகாந்திற்கு செய்த துரோகத்தை விஜய்க்கு செய்ய வேண்டாம். ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். இரண்டுவர்களுக்கு இடையில் விஜய் அவர்களுக்கு அதிகாரங்கள் கிடைக்கும் என்றும் ஒரு முறை ஓட்டு வங்கியை உயர்த்தினால் நிச்சயம் விஜய் அவர்களது ஆதரவு இல்லாமல் திமுகவோ அல்லது அதிமுகவோ வெற்றியடைவது கடினம். அப்படி ஒருவேளை விஜய் அவர்களது ஆதரவு இருந்தால் வெற்றி அடைய வேண்டும் என்று அதிமுகவிற்கு கட்டாயம் ஏற்பட்டுமானால் ஆந்திர பிரதேசத்தில் பவன் கல்யாண் எப்படி துணை முதல்வராக பொறுப்பேற்றாரோ, சில முக்கியமான அமைச்சரவையை கைக்குள் கொண்டு வந்தாரோ, அதேபோல் விஜய் அவர்களும் செய்யலாம். ஏனென்றால் முதல்வர் பதவிதான் வேண்டும் என்று அவர் கட்டாயம் கிடையாது. காரணம், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அதற்கான அதிகாரத்தில் நான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் அவர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ளார் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிந்தது. துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டாலும் 3 அமைச்சர்கள் பதவி கொடுக்கப்பட்டாலும் நிச்சயம் இதற்கு விஜய் அவர்கள் சம்மதம் தெரிவிப்பார். அதிலிருந்தே அவரது ஒட்டுமொத்தமான மக்களின் நல்வாழ்வை ஏற்படுத்துகிறாரா என்ன என்பதை தெரிந்துவிடும். மேலும் அதற்கு பிறகு அவரது அரசியல் வாழ்க்கை பயணம் முடிகிறதா தொடர்கிறதா என்பது அவரது கையில்தான் இருக்கிறது. பல ஆண்டுகள் திமுகவும் வெற்றியடைந்து விட்டது. கடந்த 10 ஆண்டுகளில் தோல்வியடைந்த திமுகவிற்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தோம். ஆனால் சொன்ன வாக்குறுதிகள் 20% கூட நிறைவேற்றவில்லை. மக்களும் புறக்கணிக்கும் விதமாக இந்த சட்டசபை தேர்தல் அமையும் என்ற கருத்து கணிப்புகளை நம்மால் உறுதியாக கூற முடியும். 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு இடியாக அமையுமா என்பதை உங்களது கருத்துக்களையும், அதிமுகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பது சரியா அல்லது தனித்து போட்டியிட்டு தொகுதிகள் ஒட்டுமொத்தமாக திமுகவோ அல்லது அதிமுகவோ ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் விஜய் அவர்களால் தான் வரும் என்ற கருத்து கணிப்பு சரியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.